சென்னை உயர்நீதிமன்றம் என் தம்பி ஞானசேகரன் வழக்குல புலன் விசாரணைக்கு போட்டிருக்கு நீதிமன்ற பார்வையில. சென்னை உயர்நீதிமன்றம் என் தம்பி ஞானசேகரன் வழக்குல புலன் விசாரணைக்கு போட்டிருக்கு நீதிமன்ற பார்வையில.
உலகத்தில் உண்டா? எங்கேயாவது உலகத்தில் உண்டா? இந்த மாதிரி ஞானசேகரன் 20 வழக்குகளில் சம்பந்தப்பட்டவன். ஏற்கனவே பல பெண்களை கற்பழித்தவன், ஏற்கனவே பல கொலைகளுக்கு முயன்றவன், பல வீடுகளில் வீடேறி குதித்து திருடியவன். இவன் செய்யாத வேலையே கிடையாது. ஒவ்வொரு சமயமும் இவனுக்கு ஆளுங்கட்சியினுடைய ஆதரவு இருக்கிற காரணத்தினாலே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ரொம்ப மோசமாக போய்விட்டால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கையெழுத்து போட்டு விட்டு வந்து விடுவார். எந்த வழக்குகளும் நடப்பதில்லை. நான் கேட்கிறேன், இந்த நீதிமன்றம் இத்தனை வழக்குகள் உள்ள ஒரு மனிதனை வெளியே விடுவது என்ன நியாயம்? பிணையில் எப்படி வெளியே விடலாம்? அவர் நீதிமன்றங்களும் பொறுப்பு இல்லாமல் தானே பல சமயங்களில் நடந்து கொள்கின்றன. ஒரு தடவை உள்ளே வருகின்றவன் உண்மையாகவும் வரலாம், இவர்கள் போலீஸ் பிடித்தும் கொண்டு வரலாம். அப்பொழுது அவனை ஜாமீனில் விடு, வழக்கு நடத்தி நல்லதோ கெட்டதோ முடிவாகட்டும். அது இல்லாமல் 20 வழக்குகள், இவன் ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர், இந்த ஆளை கொண்டு போய் ஒவ்வொரு தரமும் ஜாமீனில் விடுகிறது என்றால் இவர்கள் ஏன் ஜாமீன் கொடுத்தீர்கள் என்று நீதிமன்றங்களையும் விசாரிக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன். நீதிபதிகள் தவறான தீர்ப்பு கொடுத்தால் அதற்கு எந்தவித கேள்வியும் இல்லை. வேண்டுமானால் மேல் நீதிமன்றம் இதை ஏன் இப்படி செய்தது என்று ஒரு கண்டனம் தெரிவிப்பதோடு அவர்கள் முடித்துக் கொள்கிறார்கள். கண்டனங்களால் என்ன ஆக போகிறது? 20 வழக்குகளில் சம்பந்தப்பட்ட ஒருவனுக்கு ஜாமீன் கொடுக்கலாமா? பிணையில் அனுப்பலாமா? அனுப்புகிறார்கள். முதல் நாளே அவனை வீட்டுக்கு போய் சொல்லிவிட்டார்கள் பிடித்தான்று. அப்புறம் மறுபடியும் வழக்கு பெரிதாகிறது, மக்களிடம் போய் சேர்ந்து விட்டது என்றவுடன் தான் திமுக அரசு பயப்படுகிறது. ஒருவேளை நம்முடைய தேர்தலில் நம்மை கவிழ்த்து விடுமோ என்று பயந்து மறுபடியும் இவரை உள்ளே வைக்கிறார்கள். வைத்து இறையா கொஞ்ச நாளைக்கு உள்ளே இரு, செந்தில் பாலாஜியே இருக்கவில்லையா, அப்புறம் வழியே வந்த பிறகு நாம் வழக்கை பார்த்துக் கொள்வோம், நாங்கள் தானே நடத்தப் போகிறோம் என்று சொல்லித்தான் இருந்தார்கள். இப்பொழுது கூக்குரல் அதிகமான காரணத்தினாலே சிபிஐயை சேர்ந்த 3 பெண் அதிகாரிகள் உள்ளே வந்து விட்டார்கள். நீதிமன்றம் இவர்களை விலக்கி வைத்து அவர்களிடம் பொறுப்பை கொடுத்திருக்கிறது. இது செருப்பால் ஒரு அரசாங்கத்தை அடித்ததுக்கு சமம். Useless government, wretched government. இந்த அரசாங்கம் அப்புறப்படுத்தப்பட்டு வைக்கப்பட வேண்டும், இல்லாவிட்டால் அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்காது என்று நீதிமன்றம் நினைக்கிறது என்று சொன்னால் கேவலம் இந்த அரசாங்கத்துக்கு, இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கேவலம். போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவர்களுடைய ஏவல் துறையாக இருக்கிறது, அது ஒரு பக்கம் கிடைக்கட்டும். இப்பொழுது சிபிஐயில் 3 பெண் அதிகாரிகள். இப்படி நான் ஒரு கேள்வியை வைத்து கொண்டே இருக்கிறேன். ஒரு வழக்கில் மட்டும்தானா இந்த அரசாங்கம் இப்படி செய்கிறது? எல்லா வழக்குகளிலும் இவருடைய செந்தில் பாலாஜி வழக்கில் அவர்களுடைய சர்க்கார் வக்கீல் செந்தில் பாலாஜிக்கு எதிராக எப்படி பேசுவார்? அவர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக வழக்கு நடத்த வேண்டும். அவர் எப்படி வழக்கு நடத்துவார்? போலீஸ் எப்படி திமுக காரனுக்கு எதிராக சான்றுகளை சேகரிக்கும்? எப்படியெல்லாம் பார்க்கின்ற போது நீதிமன்றம் இந்த ஒரு வழக்கிலே மட்டும் இப்படி செய்து விட்டால் போதுமா, அல்லது இந்த சட்டத்தின் அடிப்படையை திருத்தி அமைக்க வேண்டும், அரசாங்கத்தினுடைய பொறுப்புகளை கட்டுப்படுத்தி போலீஸை சுதந்திரமாக அமைத்து என்றெல்லாம் யோசனை சொல்ல வேண்டுமா இந்த நீதிமன்றம்? ஒன்றும் சொல்லாமல் அவர்களிடமிருந்து விலக்கி இந்த ஒரு வழக்கை மட்டும் விலக்கி கொண்டு போங்கள், கூக்குரல் எழுகின்ற வழக்குகள் மட்டும் கோர்ட்டால் கவனிக்கப்படும் என்றால் அது சிறப்பானதாக எனக்கு தெரியவில்லை.